அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம பிரசிடென்ட்ஸ் பவரை பற்றி இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி வீடியோவாக கூட இதை நினச்சிக்கிங்க. ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான கான்செப்ட் தான் இந்த ஃபினான்சியல் எமர்ஜென்சி. அதாவது அவருடைய பவரில் இது ஒரு மிக முக்கியமான பவர். இது நிதி நிலைமையை கட்டுப்படுத்துதல். அப்படி இல்லைன்னா நிதி நிலைமையை ஏற்படும் பொழுது அரசாங்கத்தை தன் கண்ட்ரோலில் வைத்து கொள்ளும் அமைப்பு தான் இந்த ஃபினான்சியல் எமர்ஜென்சி. நம்ம இந்த பேராகிராஃப் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக தெரிய வரும் பாருங்க. நாட்டின் நிதி நிலைமை கடுமையாக பாதிக்கப்பட்டால், ரொம்ப கடுமையாக நிதி நிலைமை பாதிச்சுச்சு, நம்மளுடைய பொருளாதாரமே பார்த்தீங்கன்னா சரிஞ்சிக்கிட்டே வருது அப்படின்ற பட்சத்தில் நமது நாட்டோடு வெளிநாட்டு நபர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்பு வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா இவங்ககிட்ட பைசாவே இல்லை, எப்படி நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது, எப்படி நம்மளை பொருளை ஏற்றுமதி பண்ணுறது, எப்படி நம்ம பொருளை இறக்குமதி பண்ணுறது அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் அவர்களுக்கு எழும். அது மட்டும் இல்லாமல் தனி மனிதனுடைய வருவாயும் ரொம்ப கம்மியாகி பஞ்சம் என்கின்ற அந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. எத்தனை பிரச்சனைகள் கொண்ட இந்த நிதி சரியும் பட்சத்தில் அதை கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா? ஒரு கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் அது ஒரு ஸ்டேபிளாக நிற்கும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு மாதிரி செலவினங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் குடியரசுத் தலைவர் அவசர நிலை பிரகடனம் செய்வார். என்ன அவசர நிலைனா நேஷனல் எமர்ஜென்சி கிடையாது, FINANCIAL EMERGENCY என்கின்ற அவசர நிலையை பிரகடனம் செஞ்சாருன்னா நிதி கண்ட்ரோல் ஃபுல்லாக பிரசிடென்ட் கிட்ட வந்துடும். அதன் காரணமாக அந்த துறையை சீர் செய்யும் வரை பல கட்டுப்பாடுகள் நாட்டிற்கு விதிக்கப்படும். இந்த நாட்டிற்குன்னு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மக்களுக்கு, ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, வேற எதனா செயல்கள் செய்கிறவர்களுக்கு, சம்பளம் வாங்குபவர்களுக்கு, கூலி வாங்குபவர்களுக்கு, இத்தனை பேரையும் இது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடும். ஆனால் இது தேசிய அவசர நிலை போல் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்க்கணும். இல்லைன்னா உங்களுடைய பேப்பர் வேலிடாக இருக்காதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. இதுவரையில் நிதி அவசர நிலை நமது நாட்டில் பயன்படுத்தியது இல்லை. அருமையாக முச்சாச்சு, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு கான்செப்ட் தெரிஞ்சு போச்சு, what is financial emergency அப்படின்றத நீங்கள் அழகாக எழுதுவீங்க. இதுக்கப்புறம் வெறும் புத்தகத்தை படிக்கும்போது மிக எளிமையாக புரிய வரும், மற்ற வீடியோக்களை பார்க்கும்போது மிக எளிமையாக புரிய வரும். உங்களை புரிய வைக்கிறதுக்கு மட்டும்தான் சாரதி லா ஸ்டடீஸோட நோக்கம் அப்படின்றத மையப்படுத்தி தான் வீடியோவை போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் நம்புறேன் நான். இந்த ஃப்ளோட் சார்ட்டை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபினான்சியல் எமர்ஜென்சின்னு போட்டாச்சு. ஆர்டிகல் 360 பார்த்தீங்கன்னா டிஃபைன் பண்ணி சொல்லுது. ஆர்டிகல் 360 என்னெல்லாம் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டு பி கண்ட்ரோல், எதை கண்ட்ரோல் பண்ணுது, அதாவது முடக்குவது, செயல்படுத்துவதை தடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்னு அர்த்தம். எதன்னா ஃபினான்சியல் எக்ஸ்பென்ஸை கட்டுப்படுத்துகிறது. தேவையில்லாத செலவினங்களை, தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை கண்ட்ரோலில் கொண்டு வருது அப்படின்ற மாதிரி வச்சுக்கிங்க. என்னென்ன கண்ட்ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரலாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டாலும் இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்களை ஃபினான்ஸ் விஷயமா கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், அரசாங்க ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சேலரியில் இவங்க பல கட்டுப்பாடுகளை விதிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இன்றிலிருந்து 5 வருடங்கள் வரை ஊதிய உயர்வு கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டுப்பாடு விதிப்பாங்க. வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஊதிய உயர்வு கிடையாது. இந்த மாதிரியான பல கட்டுப்பாடுகள் அவங்களுக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது என்னென்னமோ சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து வச்சுருவாங்க. ஸோ 5 வருஷமோ இல்லை 10 வருஷமோ அவர்களுக்கு எந்த விதமான பலன்களும் கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகிறாருன்னா ரிட்டையர்ட் ஆன டேட்லேருந்து 4 வருஷம் கழிச்சு தான் அவருடைய பலன்கள் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியான பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் இந்த அவசர நிலை பிரகடனத்தில் இருக்கும் பொழுது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நரேட் பண்ணிக்கிட்டே வாங்க. அதை எதிர்த்து அவர்களால் வழக்கு தொடுக்க முடியுமா அப்படின்றது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. ஏன்னா அதுதான் அந்த பவர். FINANCIAL EMERGENCY, அதாவது நெருக்கடி நிலைமையில போடப்படுகின்ற அந்த ஒரு விஷயம் வந்து எந்த ஒரு வழக்கிற்கும் உட்படாமல் வரும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. ஆனால் 5 இயர்ஸ் கழித்து நீங்கள் வழக்கு போட்டு அந்த பணத்தை வாங்கலாம், கொடுக்காத பட்சத்தில் ஞாபகம் வச்சுக்கணும். Unnecessary to be control unnecessary event, இப்படி தான் படிக்கணும் அதை, சரிங்களா? To be control financial expense state and central, to be control state employees, central employees salary concept, to be control unnecessary event. தேவையில்லாத ஈவெண்ட் எல்லாம் நடத்த மாட்டாங்க. தேவையில்லாத விழாக்கள், தேவையில்லாத ஸ்போர்ட்ஸுக்கு செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பல கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால அதற்கெல்லாம் செலவு பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு டியூரேஷன் வரைக்கும் தான். அந்த நிதி நிலைமை சரியாக அடைஞ்சிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த விஷயம்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு. அந்த திரும்ப பெறும்போது, அந்த ஃபினான்சியல் எமர்ஜென்சியை ரிவோக் பண்ணும்போது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நார்மல் நிலைமைக்கு வந்துடும்ன்றதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் தெளிவாக எழுதுங்க. இந்த டாபிக் அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் நான் இதை போட்டேன். நான் இல்லைன்னா இந்த முந்தின வீடியோவோட இதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன். நான் கண்டிப்பாக புரியணும் நம்புகிறேன் நான், சரிங்களா? ரைட்டு. நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்குது. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு ஹாய் டெக்ஸ்ட் மெசேஜ் உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடன் அமுச்சு வச்சிங்கன்னா நான் உங்களை குழுவில் இணைச்சிருவேன். இதை ஒரு புத்தக வடிவில் போடுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அதை வேணுன்றவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உண்டான பதிலை நான் சொல்கிறேன். நேரடி பயிற்சி வகுப்புகள் ஃபார் ப்ராக்டிக்கல் இருக்குது. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பாக இணைவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.